வணக்கம் மக்களே, சிஎஸ்கேல இருந்து வெளிநாட்டு வீரர் ஒருத்தர் விலகுறாரா, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிஎஸ்கே அணில டெவான் கான்வே மற்றும் rachin ravindra ரெண்டு நியூசிலாந்து பிளேயர்களை இந்த மெகா ஆக்ஷன்ல சிஎஸ்கே எடுத்தாங்க. இதுல இப்போ rachin ravindra சிஎஸ்கேல இருந்து விலக இருக்கிறதா தகவல் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. அவரை நீக்கிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. இந்த வருஷம் மெகா ஆக்ஷன்ல ஒவ்வொரு டீமும் 25 பிளேயர்களை பிக் பண்ணாங்க. சிஎஸ்கே அணியும் ஓரளவு நல்ல பிளேயர்களை தான் எடுத்திருந்தாங்க. என்ன ஒண்ணு, ஃபாஃப் டூப்ளசி திரும்ப சிஎஸ்கேக்கு வருவாருன்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அவரு 8வது செட்ல வந்ததால கால்குலேஷன் பண்ணாம ரெண்டு ஓபனர்களை எடுத்துட்டாங்க. rachin ravindra மற்றும் கான்வே யாரை விட்டுட்டு யாரை யூஸ் பண்றதுன்னு சிஎஸ்கேக்கு குழப்பம் வந்திருக்கு. கான்வேவை 6.5 கோடிக்கு எடுத்திருக்காங்க, ரவீந்திராவை 2 கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா ரச்சின் ரவீந்திராவை யூஸ் பண்ணலாம், ஏன்னா அவரு ஸ்பின்னர், சென்னை ஆடுகளத்துக்கு இவரு செட் ஆவாரு. ஆனா கான்வேவை எடுத்தது வேஸ்ட்னு தான் சொல்லணும். ஏன்னா விக்கெட் கீப்பிங்கும் இப்ப ருத்ராஜ் தான் பண்ண போறதா தகவல் வந்திருக்குது. முதல் தர போட்டிகள்ல விக்கெட் கீப்பிங் செஞ்சு பயிற்சி மேற்கொண்டுட்டு வராரா ருத்ராஜ். இப்ப பாத்தீங்கன்னா dhoni யால உருவான ஒரு பிளேயரோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்குது. அவர்தான் தவான். இவரு வாய்ப்பு கிடைக்காததால இன்டர்நேஷனல் போட்டிகள்ல இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்சாரு. ஐபிஎல்ல ஆடி வந்துட்டு இருந்தாரு. கடந்த ஐபிஎல்ல பஞ்சாப் அணி கேப்டனா சில போட்டிகள்ல ஆடினாரு. அப்புறம் இன்ஜூரி ஆனதால சாம் கரன் கேப்டனா நியமிக்கப்பட்டாரு. இப்போ 2025க்கான ஐபிஎல் மெகா ஏலத்துல தவான் அன்சோல்டு வீரர்கள் பட்டியல்ல ஆட் ஆயிருக்காரு. அவரை எந்த அணியும் எடுக்க முன் வரல. இதுவே ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. இந்த சிச்சுவேஷன்ல சிஎஸ்கே தவானை எடுக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்காங்களாம். dhoni எப்பயும் எப்படி யோசிப்பாரு அப்படின்னா, ஒரு ஐபிஎல் தொடர் போயிட்டு இருக்கும் போது பாதியிலேயே போயிடக்கூடாது. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, கடந்த ஐபிஎல்ல பதிரனா பிளே ஆஃப் போறதுக்கு முன்னாடி தன்னோட நாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் முஸ்தபிசூர், பதிரனா இவங்கெல்லாம் இல்லாம ஆர்சிபியோட ஃபைட் பண்ணி சிஎஸ்கே மோசமா தோத்தாங்க. 14 பாயிண்ட்ஸ் எடுக்க முடியல. இப்போ இத மனசுல வச்சுதான் dhoni இந்த முடிவை எடுத்திருக்காரா. தவானும் இப்போ நேபாள் போய் விளையாட போனாரு. இப்போ dhoni தவான்காக பேசிருக்காரா. தவான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து தவறான முடிவெல்லாம் எடுக்க போயிருக்காரு. ஏன்னா பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப் ரெண்டுத்துலயுமே தோல்வி. அதனால விரக்தியில ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காரு. இப்போ நார்மலும் ஆயிருக்காரு. அதனால சிஎஸ்கே தவான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு பிசிசிஐ கிட்ட கேட்டிருக்காங்க. அவரை ஓபனரா ஆக்குனதே dhoni தான். நாம பார்த்து வளர்ந்த ஒரு வீரர் வீணா போயிடக்கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்துல இந்த முடிவை எடுத்திருக்காரு dhoni. இப்போ தவான் உள்ள வர போறாரு. ரச்சின் ரவீந்திராவுக்கு ஃபேமிலியில ஏதோ ப்ராப்ளம் அப்படின்றதுனால அவர் சிஎஸ்கேல இருந்து விலகுறாராம். அதனால அவருக்கு பதிலா இப்போ தவான் சிஎஸ்கேக்குள்ள ஆட வர போறாரு. dhoniயோட இந்த செயல் ரசிகர்கள் கிட்ட இருந்து பாராட்ட பெற்றுக் கொடுத்திருக்கு. தவானுக்கும் இன்னொரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.